Hi friends, welcome to THAAIMAI channel. இந்த வீடியோவில் ஏழு மாதத்துலேருந்து குழந்தைங்களுக்கு என்னென்ன ஃபுட் கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்நாக்ஸுமே என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சூப்பராக வெயிட் கெயின் ஆகும். உங்கள் குழந்தைங்க வந்து ரொம்ப வெயிட் கெயின் ஆகாமல் இருக்காங்க, வந்து வெயிட் கெயின் வந்து ரீச் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லியிருக்க உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். சூப்பராக வெயிட் கெயின் ஆவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் பியூரே ஃபார்மில் சிங்கிள் ஃபுட்டாக நீங்கள் ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து அறிமுகப்படுத்திருப்பீங்க. ஏழாவது மாதத்துலேருந்து நம்ம கம்பைன் பண்ணி தான் எல்லா ஃபுட்டுமே கொடுக்க போகிறோம். இந்த மாதத்துலேருந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு வயதில் நம்ம சாப்பிட்ற உணவுகளுக்கு நம்ம வீட்டில் என்னென்னலாம் சாப்பிடுவோமோ அதையுமே குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். அவங்களுக்குன்னு தனியாக செய்ய தேவை கிடையாது. அதனால ஏழாவது மாதத்தில் நம்ம எந்த மாதிரி உணவுகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஐடியா தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி உளுந்து வச்சு தான் நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அரிசி எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ஒரு பேனில் மீடியம் ஹீட்டில் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஹீட்டில் தான் வறுக்கணும், அப்போ தான் நல்லா உளுந்து வந்து வெ வெந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தும் அரிசியும் வறுக்கும் போது நல்லா வந்து ஸ்மெல் வரும். இதை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அரிசியையும் உளுந்தையும் வந்து நல்லா வந்து தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் காய வச்சுட்டு தண்ணிலாம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் அதை வறுத்து கூட ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் ரெடிமேடாக செய்கிறனால நான் உடனே செய்கிறேன், அதனால் நான் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுறேன். நீங்கள் பவுடர் ஃபார்மில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசியும் உளுந்தும் நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கு அப்புறமா இதில் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிடுங்க. திருப்பியும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. என் குழந்தைக்கு நான் வந்து நட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால நான் நட்ஸ் ஆட் பண்ணுறேன். அப்படி நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தால் நட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு பாதாம், ஒரே ஒரு முந்திரி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சிருங்க. பாதாமை நீங்கள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லது. இப்போ எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இது எல்லாத்தையுமே ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சூடாகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அரைச்சி வச்ச அந்த அரிசி உளுந்து பியூரேவை நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அதில் கட்டி விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தண்ணியை அடுப்பில் வச்சதோடனே உடனே வந்து இதை மிக்சி ஜார்லேருந்து இதில் வந்து மாற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்பப்போ வந்து கைவிடாமல் வந்து கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா கீழே வந்து அடி பிடிச்சி செட்டில் ஆகி அடி பிடிச்சிரும். அதனால் கிண்டி விட்டுட்டே இருங்க. சிம்மில் வச்சே செய்யுங்க, அப்போ தான் உளுந்து நல்லா வெந்து வரும். நல்லா ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம கொடுக்கலாம் ஏழு மாத குழந்தைங்களுக்கு. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும்.
ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு இதில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை கூட கலந்து கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆவியில் வேக வைக்காத ஒரு ஃப்ரூட்ஸ் தான் நம்ம கொடுக்கலாம். மார்னிங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி வெயில் அடிக்கும் போதே நல்லா பனானா, பப்பாயா அந்த மாதிரி ஆவியில் வேக வைக்காமல் அப்படியே ராவாக கொடுக்குற ஃபுட் எல்லாமே கொடுத்துட்டிங்கன்னா ஈவினிங் டைமில் ஆவியில் வேக வைக்கிற உணவுகளை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நான் வந்து பப்பாயாவை எடுத்து அதில் ஒரு பாதியை மட்டும் கட் பண்ணிக்கிறேன். அதில் இருக்க விதைகளையும் அந்த மேலே இருக்க சின்ன சின்ன தோல் மாதிரி இருக்க எல்லோ கலரில் இருக்க அந்த லேயரையும் நீங்கள் எடுத்துருங்க. ஃபுல்லாக எடுத்துட்டு இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எந்த திப்பியும் இல்லாமல் அரைச்சிக்கோங்க. குழந்தைங்களுக்கு பல்லு இருக்காது, அதனால எந்த திப்பியும் இல்லாமல் நல்லா ஃபைன் பியூரேவாக அரைச்சி கொடுத்துக்கோங்க. இதை காலையில் குழந்தைங்க எத்தனை மணிக்கு சாப்பிடுவாங்களோ அதுலேருந்து அடுத்து அவங்க தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா இருக்கட்டும், இல்லை அவங்க ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கேப்புக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்நாக் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. இதுக்கப்புறமா அவங்களுக்கு எப்போ பசிச்சாலும் நீங்கள் நடுவில் வந்து பால் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ மதியம் பார்த்தீங்கன்னா நான் பாசிப்பயிறு சாதம் தான் நான் கொடுக்க போகிறேன். ஆல்ரெடி நான் பாசிப்பயிறு வந்து தனியாக பியூரே ஃபார்மில் சிக்ஸ் மந்த்ஸில் கொடுத்து கொடுத்து பார்த்துட்டேன். ஸோ அதனால் இப்போ கம்பைன் பண்ணி நான் கொடுக்க போகிறேன். இதுக்கு நான் வந்து நைட்டே பாசிப்பயிரை ஊற வச்சுட்டேன். நீங்கள் நைட்டே ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் நீங்கள் மதியம் தான் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் எழுந்தோடனே ஊற வச்சா கூட போதும், அது நல்லா ஊறிடும் மதியம் நீங்கள் சமைக்கிறதுக்குள்ளேயும். இப்போ பாசிப்பயிறு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரிசி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா இதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச பாசிப்பயிரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் தனியாக தான் பாசிப்பயிரை இப்போ நான் குக்கரில் வந்து வேக வைக்க போகிறேன். சாதம் ஆல்ரெடி வீட்டில் நம்ம வடித்த சாதத்தை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் அப்படி வடித்த சாதம் இல்லை உடனே குழந்தைங்களுக்கு செய்கிறீங்க அப்படின்னா இது கூடவே அரிசியையும் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ தனியாக தான் செய்கிறேன். இப்போ பாசிப்பயிரை சிம்லேயே வந்து நாலஞ்சு விசில் நல்லா குழைவாக வந்து வேக வச்சுக்கோங்க. நீங்கள் மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணியும் கொடுக்கலாம், இல்லை மிக்சிலையும் அடித்து கொடுக்கலாம். பட் மிக்சியில் அடிக்கிறத விட மேஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் ஏழு மாத குழந்தைங்களுக்கு அந்த பாசிப்பயிரோட தோல்லாம் ஸ்ட்ரக் ஆகும் ஃபைனாக வந்து மேஷ் பண்ணலைன்னா. அதனால் நீங்கள் இப்போதைக்கு வந்து மிக்சர் ஜாரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ சாதத்தையும் மிக்ஸ் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசி பயிரையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி சாம்பார் அந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி மாற்றியும் கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப வெயிட் கெயின் ஆகுறதுக்கும் நல்ல டைஜஷன் ஆகுறதுக்கும் ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு குழந்தைங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஈவினிங் வந்து என்ன ஸ்நாக்ஸ் பார்த்தீங்களா, ஆவியில் வேக வைக்கிற நீங்கள் எந்த ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். நான் இப்போ ஸ்வீட் பொட்டேட்டோ தான் நான் கொடுக்க போகிறேன். ஸ்வீட் பொட்டேட்டோ குழந்தைங்க சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா இது கூடவே ஒரே ஒரு டேட்ஸ் மட்டும் எடுத்துக்க போகிறேன். இப்போ ஸ்வீட் பொட்டேட்டோவை ஆவியில் வேக வச்சுக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தையும் வச்சுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீடியம் ஹீட்டில் நீங்கள் வெந்ததுக்கப்புறமா எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு குத்தும்போது ஈஸியாக வந்து உள்ளே போகணும், அந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கு அப்புறமா அந்த பேரிச்சம்பழத்தில் இருக்க மேலே இருக்க அந்த லேயரை தோலை மட்டும் பிச்சிருங்க. ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது ரெண்டையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைங்க. தனியாக நீங்கள் மேஷ் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து அடைக்கும் ஸ்வீட் பொட்டேட்டோ. அதனால் லைட்டாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வெயிட் கெயின் ஆகுறதுக்கும் சரி, அவங்களோட ஹெல்த்தி ஹேர் அண்ட் ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ நைட் நைட்டுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா இட்லி தான் நான் கொடுக்க போகிறேன். இட்லி கூட சிம்பிளாக ஒரு சாம்பார் வந்து காரம் இல்லாமல் வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுக்கு நான் பாசிப்பருப்பு தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் நைட் டைம் கொடுக்குறீங்க அப்படின்னா பாசிப்பருப்பே எடுத்துக்கோங்க, அதுதான் சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும். ஸோ பாசிப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக தக்காளி, ரெண்டு பல் வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, கேரட் பீன்ஸ் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். மூணு பீன்ஸ் அண்ட் கேரட் வந்து ஒரு சின்ன பீஸாக நான் எடுத்திருக்கேன், சின்ன சைஸாக எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம், மஞ்சள் தூள், லைட்டாக பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையுமே வந்து ஒரே இதாகவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. சிம்லேயே வச்சிங்கன்னா சீக்கிரமே வெந்துடும். ஸோ ஜீரகத்தூள் இருந்தால் சீரக தூள் சேர்த்துக்கோங்க, இல்லைனா சீரகத்தை அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏழு மாத குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக குறை குறைன்னு வந்து மிக்சியில் தான் நான் அடித்து கொடுக்க போகிறேன். மத்து வச்சு இது நல்லா கடைய வந்துச்சுன்னா நீங்கள் மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். நான் வந்து மிக்சர் ஜாரில் தான் இப்போ நான் கொடுக்க போகிறேன். லைட்டாக குறை குறைன்னு வந்து குழந்தைங்களுக்கு செவன்த் மந்தில் என்ன கன்சிஸ்டன்சியில் கொடுப்பாங்களோ அந்த கன்சிஸ்டன்சியில் தான் நான் கொடுக்க போகிறேன். இப்போ நல்லா சாம்பார் வந்து வெந்து வந்துருச்சு. எல்லா காய்கறிகளுமே நல்லா வெந்துருச்சு.
இங்கே இட்லியும் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ வெந்ததுக்கப்புறமா ஒரு இட்லி எடுத்துக்கோங்க. கூடவே வந்து இதோட இதோட திக்னஸை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தணும்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்கோங்க. அதுவுமே குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ப்ரோட்டீன் வந்து பொட்டுக்கடலையில் அதிகமாக இருக்குது. நீங்கள் பொட்டுக்கடலை மாவு கூட கொஞ்சமாக இந்த சாம்பாரில் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதோட திக்னஸ் வந்து நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகி கொடுக்கும். ஸோ கெட்டியாகவும் இருக்கும் சாம்பார், குழந்தைங்களுக்கும் அது சத்து. ஸோ உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் பொட்டுக்கடலை மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொட்டுக்கடலை மாவு எப்படி செய்யணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க. லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா பொட்டுக்கடலை மாவு வந்து ரெடி ஆயிரும். சிம்பிள் தான். ஸோ இதை நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி வச்சுருந்ததுனால நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லியை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுட்டு கூடவே கொஞ்சமாக நீங்கள் சாம்பார் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து செவன் மந்த் பேபிக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் கொடுப்பீங்களோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வயதுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்குன்னா நீங்கள் இந்த சாம்பாரை வச்சு தொட்டு கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கூடவே உப்பும் சேர்த்துக்கலாம் ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு. ஸோ இந்த நேரம் எப்படி கொடுக்கலாம், என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து இந்த சேனலில் வரும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்டில் கேளுங்க. Thank you.